அன்பு நேயர்களுக்கு வணக்கம். யார் வாயை மூடினாலும் மூடலாம், இந்த சீமான் வாயை மூடவே முடியாது போல இருக்கு. அதுவும் அவர் பேசுகிற அந்த பொய்யை எவனாலும் தடுக்க முடியாது. அதாவது தான் பேசுவது பொய் என்பது நன்றாகவே தெரிந்து, ஆனால் அதை ரொம்ப தெளிவா உரக்க சொல்கிற ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு பொய் சொல்லி அப்படி யாருன்னு பார்த்தா அது Namthamilar கட்சியினுடைய அந்த சீமான். சீமான் தன் வாழ்நாளில் உண்மையை பேசியிருப்பாரா அப்படி என்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் நமக்கு வரத்தான் செய்கிறது. காரணம், சீமான் பேசுகிற பேச்சுக்கள் அத்தனையும் பொய். சிலவற்றை நாம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி விடுகிறோம், சிலவற்றை நாம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்த முடியவில்லை. அதற்கு காரணம், இவர் பொய் சொல்லும் போது அதில் சார்ந்திருக்கக்கூடிய நபர் இறந்து போயிருப்பார். ஆக அதை நம்மால் நிரூபிக்க முடியாது. அதுக்கு உதாரணம், மேதகு தலைவர் பிரபாகரனோடு நான் உண்டேன் உறங்கினேன் AK-47 சுட்ட போர் செய்த அப்படின்லாம் சொல்லும் போது அதை நம்மால் நிரூபிக்க முடியவில்லை. காரணம், இன்றைக்கு மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இல்லை. ஆக சீமான் சொல்லிய பொய்களின் சிலவற்றை உங்களுடைய பார்வைக்காக.
உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதுவும் அணு விஞ்ஞானிகள் கூறியதுதான். அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல். இது உலகில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று தெரிந்து அவன் தன் பெயரிலே ஒரு பரிசை அறிவித்து விட்டு செத்து போனான். அதுதான் உலகினுக்கு மிக உயர்ந்த விருதாக பரிசாக பாராட்டப்படுகிற போற்றப்படுகிற நோபல் பரிசு. அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல்.
அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல்.
அதெல்லாம் நுட்பமா விளங்கிடணும். இதை எந்த மகனும் உனக்கு சொல்லித்தர மாட்டான். சீனா பன்னிக்கறியை விரும்பி சாப்பிடுறான். ஒரு கிலோ கறி சாப்பாட்டு மேசைக்கு வருவதற்கு 8400 லிட்டர் குடிக்குது. ஒரு கிலோ கறி. சீனா என்ன பண்ணுது? நோ பன்னி, பன்னி வளர்க்கறது கிடையாது, ஸ்டாப். இப்ப பன்னிக்கறி எந்த நாட்டில் இருந்தாலும் இறக்குமதி செய்டா.
இப்போ சீமான் அப்படி என்ன சார் பெருசா போய் சொல்லிட்டாரு, ஏதோ பேசும்போது பிழையா சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படியெல்லாம் இல்ல, இது சும்மா சாம்பிள் தான், ட்ரைலர் தான். அதாவது சீமான் பேசிய பொய்களை எடுத்து அடுக்கணும்னா பத்தாது, நேரமும் பத்தாது, யூடியூப்ல இடமும் பத்தாது. அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக அந்த காணொலிகளை ஆதாரங்களோடு நாம் பதிவிட்டுக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட பேச்சுக்கள் தான் சீமானுடைய பேச்சுக்கள். சீமான் இப்படி பேசுவதால் பெரிய இழப்பு அப்படி என்ன இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த பேச்சு இந்த சமூகத்திற்கு ரொம்ப கேடான பேச்சு. அதாவது ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கிறோம், அந்த புத்தகத்தை படிப்பதை விட இன்னொருத்தர் சொல்ல அதை நம்ம கேட்டோம்னா அது நம்ம மனசுல ரொம்ப ஆழமா போய் சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிஞ்சிடும். இப்போ சீமான் பேசிய இந்த காணொலியை ஒரு இளைஞன் கேட்கிறான், அவன் வந்து கேட்டுட்டு அதை கடந்து போயிடுறான்னு வச்சுங்க. நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது, அதாவது அரசு பொதுத் தேர்வுல திடீர்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க, அணுவை கண்டுபிடித்தது யார் அப்படின்னு கேட்டா அவனுக்கு படிச்சது ஞாபகம் வர்றதுக்கு முன்னாடி இந்த சீமான் சொன்ன பொய் தான் ஞாபகத்துக்கு வரும். இதை நம்பி அவன் ஆல்பர்ட் அதாவது அந்த பேரை வந்து அவன் டிக்கடிச்சு நாசமா போய் ஃபெயில் ஆகி தருதலையா சுத்தி கிடக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இந்த சீமானால் இருக்கு. ஏற்கனவே இங்க தற்கூரியாக ஆமை குஞ்சுகள் பல சுத்திக்கிட்டு இருக்கு. இதுல இந்த பேச்சுகளை கேட்டு எதிர்கால இளைய சமூகம் நாசமா போறதுக்கு இந்த சீமான் மிகப்பெரிய முக்கிய காரணம்.
இது எப்படி இந்த உருட்டோ, இந்த உருட்டுக்கூடிய சில நிஜங்களையும் சீமான் உருட்டுவார். அதாவது என்னை வந்து ஜப்பான்ல கூட்டாங்க, லண்டன்ல கூட்டாங்க, சிங்கப்பூர்ல கூட்டாங்க, என் கரகம் அங்கெல்லாம் போகாம இங்க வந்து நான் நிக்கிறேன் அப்படின்றது போல பாஜகவில் இவரை கூப்பிட்டாங்களாம். அதாவது 15 தொகுதி 2026 நீங்க தான் சிஎம், உங்களுக்கு மத்திய மந்திரி பதவி 1000 கோடி, இப்படி பல தேன்களை காதுல ஊத்தியும் இவர் வந்து நான் வந்து அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் உங்களுக்காக நான் இங்கே வந்து போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி 1000 கோடி வந்தது உண்மை. அது அந்நியார் கயல்விழி கிட்ட பத்திரமா இருக்கிறதும் உண்மை. ஆனா இதுல எது பொய்ன்னு சொன்னீங்கன்னா, இந்த 15 சீட்டு எதிர்கால சிஎம், இந்த கனவு, இது எல்லாமே கதை. இங்க என்ன விஷயம்னா, பணம் கொடுத்தது உண்மை, சீமான் வாங்கியது உண்மை. ஆனா அந்த சீட்டு கொடுக்குறன்றதெல்லாம் ஒண்ணும் ஆகாத கதை. ஏன்னா பாஜகவுக்கே தெரியும் சீமானுக்கு விழுகிற ஓட்டு அது வந்து அதிமுகவுக்கும் போட மாட்டோம், நாங்க திமுகவுக்கும் போட மாட்டோம் என்று எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் ஒரு 12 முதல் 15% வாக்குகள் அது அப்படியே இருக்கும். அது நோட்டாவுக்கு போகும், இன்னும் பிற கட்சிகளுக்கு போகும். அப்படியான வாக்குகள் தான் இந்த சீமான் வாங்குகிற வாக்குகள். ஆக அது பிஜேபிக்கு போய் சேருமா அப்படின்னு சொன்னா கூட்டணி வச்சா நிச்சயமா போகாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சீமானுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற வேலை என்னன்னா, நீ தனியா நின்று இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவ சிறுபான்மைய இணையும் ஓட்டுகளையும் இளைஞர்களை மூளை செலவை செய்து அந்த வாக்குகளையும் நீ வாங்கணும் அப்படின்னு தான் சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை. இது என்னவோ இந்த ஆமை குஞ்சுகளுக்கு புரியாது, அதே போல எங்களுக்கும் புரியாது அப்படின்னு சீமான் அவர் முட்டாள் என்பதை மறந்துவிட்டு நம்மளை முட்டாளாக்கலாம் முயற்சி செய்கிறார். என்ன இந்த அடிமுட்டாளை என்ன சொல்றதுன்னு தெரியல, அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, ஆனா இது திருந்துற பாடு நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் சீமானுடைய போக்குகள் அது வந்து போய்கிட்டே இருக்கு. அதாவது சீமான் வந்து திரள் நிதி கேட்டு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டார் இல்லையா, போடும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்றார். அதாவது இந்த ஏழைத்தாயின் மகன் 40 வேட்பாளர்களை தனித்து நிறுத்துகிறேன், ஓகே. அதில் 40 பேருமே மெத்த படித்தவர்கள், ஓகே. அதில் 20 ஆண்கள் 20 பெண்கள், ரொம்ப ஓகே. இப்ப இருக்கிற கேள்வி என்னன்னா சீமான், இந்த 40 பேர் எங்க லண்டன், ரஷ்யா, ஜப்பான் இந்த மாதிரி எங்கன்னா வெளிநாடுகள்ல படிச்சவங்களா, இல்ல உத்தரப்பிரதேசம், பீகார், ஹரியானா அந்த மாதிரி எங்கன்னா போய் படிச்சுட்டு வந்தவங்களா? எல்லாம் தமிழ்நாட்டுல படிச்சவங்க தானே, இந்த தமிழ் மண்ணில் படித்தவர்கள் தானே. திராவிடம் ஏற்படுத்திய கல்லூரி, திராவிடம் கொண்டு வந்த இடஒதுக்கீடு, திராவிடம் கொண்டு வந்த அந்த பெண்ணுரிமை, கல்வி உரிமை, இது எல்லாம் சேர்ந்துதானே இன்னைக்கு 40 வேட்பாளர் உங்ககிட்ட இருக்காங்க. அப்புறம் என்ன மைத்துக்கு தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடங்களே இல்லை அப்படின்னு போற போக்குல பேசுறது, இதுதான் இந்த சீமானுடைய பொய் பித்தலாட்டத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு. இங்க பேசும்போது அதாவது தமிழ்நாட்டுல கல்வி சரியில்லை, பாடசாலைகள் இல்லை அப்படின்னு அப்படியே ஒரு உருட்டு உருட்டுறது. அங்க போய் நிதி கேட்கும் போது இங்க எல்லாம் நிக்கிறது எல்லாமே படித்த இளைஞர்கள், படித்த பெண்கள். அட கூமுட்ட, பெண்களுக்கு கல்வி எப்போ வந்தது? பெண்களுக்கு கல்வி உரிமை எப்போ வந்தது? நீ மாரடிக்கிறிய, கூலிக்கு மாரடிக்கிறிய பாரதிய ஜனதா கட்சி, RSS, இந்த ஆரிய பார்ப்பன கூட்டம், இவன் எல்லாம் என்ன சொன்னா தெரியுமா? பெண்கள் படிக்க கூடாது, படிச்சா குடும்பம் விளங்காது, இந்த நாடும் விளங்காது அப்படின்னு சொல்லி பெண்களை அடுப்புக்கு அடியிலேயே கடைசி வரை வைத்திருக்க வேண்டும் என்று அவன் வந்து ஒரு அந்த மனு தர்மத்தின் அடிப்படையில் வச்சிருக்கும் போது அதெல்லாம் முடியாது, பெண்களுக்கு கல்வி வேண்டும், ஒரு பெண் படிச்சாதான் அந்த குடும்பம் விளங்கும், அந்த குடும்பம் விளங்கினாதான் நாடு விளங்கும் அப்படின்னு சொல்லி பெண்ணுரிமைக்காக கல்வி உரிமைக்காக போராடியவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சியாளர் அம்பேத்கர், இப்படி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இப்படி பல புரட்சிகளை கடந்துதான் இன்னைக்கு கல்வி வந்து சேர்ந்திருக்கு. அவர்கள் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தான் இன்னைக்கு கல்வி தமிழ்நாட்டுல முதல் மாநிலமா நம்ம வந்து நிக்கிறோம். எழுத படிக்க தெரிஞ்சவன்லாம் அங்க படிக்க தெரிஞ்சவன் அல்ல, சுயமரியாதை உணர்வோடு படிக்க தெரிஞ்சவன் மட்டும்தான் இங்க படிக்க தெரிந்தவன், அதாவது ஒரு அறிவாளி அப்படி என்று நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்படி சீமான் முன்னுக்கு பின் முரணாக, அதாவது என்ன பேசுறேன்னு தெரியாம வாங்கின காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிறதுக்காக தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும், அதாவது இது எப்போ போய் பஞ்சாயத்துல முடியும்னு தெரியல. ஏன்னா சீமானுக்கு கல்யாணமானது தெரியும், விஜயலட்சுமி பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனா இப்ப நடுவுல இன்னொரு பிரச்சனை ஒண்ணு வந்திருக்கு. சீமான் அவர்கள் 2 பசங்க அப்படின்றார். சீமானுக்கு ஒரு குழந்தை தான் பிறந்ததுன்னு நமக்கு தெரியும். இன்னொருத்தன் சீமான் உயரத்துக்கு இருக்காப்ல அந்த தம்பி. ஆனா இவன் என் மகன், மூத்த மகன் சீமான் சொல்றாரு. இந்த பஞ்சாயத்து என்னைக்கு வந்து வெடிக்குன்னு தெரியல. அன்னைக்கு தான் இதோட கதைக்கு ஒரு எண்டு கார்டு நம்மளால போட முடியும். ஆக பிரச்சனையின் வட்டத்துக்குள்ளே வாழ்கிற இந்த சீமானுக்கு மக்கள் பிரச்சனையை பேச என்ன தகுதி இருக்கிறது? முதல்ல தன்னை சரியா வச்சுக்கணும், தன் குடும்பத்தை சரியா வச்சுக்கணும், தான் ஊரை சரியா வச்சுக்கணும், அப்புறமா தான் நாட்டை பத்தி பேச வெளியில வரணும். ஆனால் எந்த தகுதியும் இல்லாத இந்த சீமான் தொடர்ச்சியாக திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் RSS போடுகின்ற அந்த எலும்பு துண்டுக்காக இவ்வளவு கேவலமாக பேசுவது, இந்த சீமானே மல்லாக்கப்படுத்திக்கிட்டு காதுக்கு எச்சு துப்புற மாதிரி தான். அந்த ஆள் மூஞ்சிலே தான் வந்து விழும். நல்லா தெரியும், பெரியாரும் கலைஞர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் ஐயா அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் இப்படி ஐயா காமராஜர் அவர்களும் இன்னும் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவர்கள்லாம் அந்த போராடிய போராட்ட வரலாறு நல்லா தெரியும் இந்த சீமானுக்கு. ஆனால் எதுவுமே மக்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியவே தெரியாதுன்னு சொல்லி ஒரு கிணத்து தவளையாக இந்த மக்கள் கிட்ட வந்து பொய்யா பேசிட்டு சுத்திட்டு இருக்க இந்த சீமானுக்கு இந்த தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை போட்டுவார்கள். ஆனா இந்த 15% பேர் இருக்கா இல்லையா, இவனுடைய வாக்குகள் அங்க விழத்தான் செய்யும். சீமான் தனித்து நிற்கும் வரைதான் இது, அதாவது வாக்குகளை பிரிக்கும் வரைதான் இந்த வாக்கு சதவீதம் சீமானுக்கு. ஆனால் இந்த சீமானுக்கு கொஞ்சமும் குறையாம இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகனையே மிஞ்சிய ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் உருட்டி தீயுருட்டி அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த அம்மாவை. ரொம்ப கேவலமான பேசக்கூடிய, பொய் பொய்யா பேசக்கூடிய ஒரு அம்மா யாருன்னா Kaliyammal. அதாவது ஒரு தேவரையா மீட்டிங்ல பேசுறாங்க, பேசும்போது அங்கே அவரை பெருமைப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு ரொம்ப கேவலமா பேசி அவரையும் சிறுமைப்படுத்தியிருக்கு இந்த அம்மா. என்னன்னா, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு முதலமைச்சருக்கு ஆளுநர் அவர்கள் தான் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியும். அப்படி செய்து வைத்தால் தான் அவர் முதலமைச்சராக பதவியேற்று அவர் வந்து செயல்பட முடியும் அப்படி என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அந்த ஷரத்து. ஆனா Kaliyammal உருட்டின உருட்டி என்ன தெரியுமா? அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக பதவி ஏற்கும் போது ஐயா மூக்கையா தேவர் அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, ஆனா வரலாறும் தெரியாமல் இந்திய அரசியலமைப்பும் தெரியாமல் இந்த கைத்தட்டின இந்த ஆமை குஞ்சுகளை என்ன சொல்றதுனே நமக்கு தெரியல. அந்த தைரியத்தில் தான் Kaliyammal இப்படி அதாவது அடிப்படை அறிவே இல்லாத ஒரு முட்டாள் Kaliyammal இப்படியான ஒரு பேச்சை பேசி இருக்கு. அதாவது அண்ணனே மிஞ்சிரும் போல இருக்கு, சீமானையே மிஞ்சி அதுக்கு ஒரு படி மேல போய் நிற்கும் போல இருக்கு. ஆக சீமானுக்கு ஒரு அடி முன்னாடி போகுதுன்னு தெரிஞ்சுதான் Kaliyammal அவர்களை, இந்த கட்டபீடி Kaliyammal அவர்களை இதோட வேலையை முடிக்கணும்னு அந்நியார் கயல்விழி அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தூக்கி குப்பை தொட்டில போறதா, அதாவது கிரீஸ் டப்பாவை தூக்கி குப்பை தொட்டில போறதா அவங்க முடிவு பண்ணி வச்சாச்சு. ஆக Kaliyammal அதுக்கப்புறம் எங்க போக போறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில போய் தான் இணைய முடியும். ஏன்னா அவங்க வேற எங்கேயும் போக முடியாது. அல்லது சித்தப்பா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில போய் சேர்ந்து கொள்ளலாம். இப்படி இந்த Namthamilar கட்சியில நாங்க புள்ளி விபரத்தை பேசுறோம், அரசியலை பேசுறோம், வரலாறை பேசுறோம்னு சொல்லி எந்த ஒரு அறிவு, அதாவது எதுவுமே இல்லை, சுத்த வேஸ்ட். தொடர்ச்சியாக பொய்யை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த Namthamilar கூமுட்டைகள். இவர்களுக்கும் சேர்த்து நாம் போராட வேண்டியதா இருக்கு. இந்த கூமுட்டைகள் பைத்தியம் தெளியணும். பைத்தியம் தெளிஞ்சு நீங்க எங்கேயாவது போங்க, ஆனா சீமானை விட்டு வெளியில போங்க, அது மோசமான கம்பெனி, அது அந்த கம்பெனிக்கு உள்ள போனவன் ஒண்ணு பைத்தியமா தான் வெளியில வருவான் அப்படி என்று அது உள்ள இருந்து வெளியில வந்த தம்பிகளும் சொல்லிட்டாங்க, மூத்த முன்னோடிகளும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் இன்னும் திருந்தாமல் அங்கதான் நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த ஆமை குஞ்சுகளை, அதாவது சீமான் அவர்கள் நல்ல பொடியா நறுக்கி மசாலா போட்டு நல்ல கிரேவியா கிண்டி இந்த பாராளுமன்ற தேர்தலில் சாப்பிட போறாரு அப்படி என்பது ஊரறிந்த உண்மை. இப்படி தொடர்ச்சியாக பொய்யை பரப்பி வருகிற இந்த சீமானை மக்கள் இந்த தேர்தலில் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.